எஸ், இங்க ஒரு ரெண்டு பைலட் பார்த்தீங்கன்னா ஃபிளைட் ஆனதை ஆட்டோ பைலட்ல போட்டு விட்டுட்டு ரெண்டு பேரும் ஜாலியா வந்து இருக்காங்க. இவங்க இப்படி ஜாலியா இருக்கும்போது தெரியாம பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஸ்டிக்ல உங்க உடம்பானது பட்டு அழுத்தம் வந்து செஞ்சிடறாங்க. ஃபிளைட் ஆனது இப்போ வேகமா பார்த்தீங்கன்னா தரையை நோக்கி வந்து போக ஆரம்பிக்குது. அந்த பைலட்டுக்கு இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம கண்ட்ரோல் ரூம்ல இருக்கக்கூடிய தன்னோட ஹஸ்பண்டுக்கு பார்த்தீங்கன்னா கால் ஆனது பண்றா. பட் அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா ஹெட்போன் ஆனதை தன்னோட கையில வச்சுக்கிட்டு ஜாலியா வந்து தூங்கிட்டு வந்து உட்கார்ந்திருக்கான். இங்க ஃபிளைட்ல பார்த்தீங்கன்னா பேசஞ்சர்ஸ் எல்லாமே ரொம்பவே பயத்துல வந்து கத்திட்டு வந்திருக்காங்க. அந்த பைலட் இப்போ நாங்க ரொம்ப டேஞ்சரான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கோம்னு சொல்லி கண்ட்ரோல் ரூமுக்கு பார்த்தீங்கன்னா கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே வந்து இருக்கா. அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா பேசஞ்சர்ஸோட உயிர் ரொம்பவே முக்கியன்றதுக்காக தன்னோட முப்பது வருஷ எக்ஸ்பீரியன்ஸை பயன்படுத்தி கரெக்டா பார்த்தீங்கன்னா ஃபிளைட்டை லேண்ட் பண்ணவும் செஞ்சிடறாரு. ஃபிளைட் ஆனது இப்போ லேண்ட் ஆனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் தன்னோட ஒய்ஃபை பாக்குறதுக்காக வேகமா வந்து ஓடி வராரு. பட் அந்த ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஃபீலிங்கே இல்லாம தன்னோட ஹஸ்பண்டோட முகத்துல பார்த்தீங்கன்னா ஓங்கி ஒரு அரை ஒண்ணு அரைஞ்சிட்டு உன்னோட தப்பான இன்ஸ்ட்ரக்ஷனாலதான் இது மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லி கத்திட்டு வந்து இருக்கா. உடனே அங்க இருக்கக்கூடிய பேசஞ்சர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவனை போட்டு வந்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ரொம்பவே அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி இருக்கும் போது இவனோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா அந்த பைலட்டை கூப்பிட்டுட்டு இவனை பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வரா. தன்னோட ஒய்ஃப் தனக்கு செஞ்ச துரோகத்தை தாங்க முடியாம பார்த்தீங்கன்னா ரத்தம் வந்து எடுக்கவும் செய்யறான். இப்படியே கொஞ்ச நாளுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா இவனோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு தப்பானது பண்ணிடுறாங்க. இவனும் எனக்கு இப்ப நீ கால் பண்ணி தானே ஆகணும்னு சொல்லி ரொம்பவே ஆவலா பார்த்தீங்கன்னா காலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். என்னன்னு பார்த்தா மறுபடியும் பிளைட்ல பார்த்தீங்கன்னா இவங்க அதே தப்பா தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவளுக்கு வேற வழி இல்லாம பார்த்தீங்கன்னா தன்னோட ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி ஹெல்ப் பண்ணி வந்து கேட்க ஆரம்பிக்கிறா. பட் இவளோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா நீ இருக்கிறதுக்கு பேசாம செத்து போறான்னு சொல்லி ஹெட்போனை பார்த்தீங்கன்னா கையில வச்சு ஆட்டிக்கிட்டு ஜாலியா வந்து உட்காந்துட்டு இருக்கான். ஃபிளைட் ஆனது டேஞ்சர்ல இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அந்த கம்பெனியோட சிஇஓ பாத்தீங்கன்னா வேகமா கண்ட்ரோல் ரூமுக்கு பாத்தீங்கன்னா ஓடி வந்து ஃபிளைட் ஆனது இப்படி ரிஸ்க்ல இருக்கு, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வந்து சத்தம் போட வந்து ஆரம்பிக்கிறாரு. அவர் சொன்னதுக்கு அப்புறமா அவர் வார்த்தையை தட்ட முடியாம பாத்தீங்கன்னா ஃபிளைட் இவன் மறுபடியும் கரெக்டா வந்து லேண்ட் பண்ணிடுறான். இப்ப அவ ஃபிளைட்டை விட்டு இறங்கி வந்த உடனே தன்னோட ஹஸ்பண்ட் அடிக்கிறதுக்காக கையை ஓங்குறா. பட் இந்த டைம் பாத்தீங்கன்னா அதோட ஒய்ஃபை அடிக்க விடாம கையை பிடிச்சு தடுத்து இவ அவங்க ரெண்டு பேத்தையும் பாத்தீங்கன்னா ஓங்கி ஒரு அறை ஒண்ணு விட்டுறான்.